வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியலை யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு புதிய திருப்பம் தாங்க போயிட்டு இருக்கு. என்னடான்னு கேட்குறீங்களா? வாங்க சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம விஜய் ரேணுகாவை பார்த்தது, ரேணுகா உயிரோட இருக்கிறது, அவளை கொண்டு போய் ஆசிரமத்தில் சேர்த்தது, இப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருதுங்க நம்ம மல்லிக்கு. என்னது மல்லி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்களா, அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது, நம்ம விஜய் ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்த்துனது உண்மையான்னு கேட்குறீங்களா? ஆமாம், எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா இப்போ வந்திருக்கிறது வந்து ரேணுகா கிடையாதுங்க. மொத்தம் நம்ம கதிரேசனுக்கு வந்து 3 பொண்ணு, 2 ட்வின்ஸு, ஒன்று வந்து சிங்கிள். சிங்கிள் யாருன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம நிசா. ஆமாங்க, இன்னொன்று வந்து ரேணுகா. ரேணுகா ப்ளஸ்ஸு அவங்களுக்கு வந்து இன்னொரு குழந்தை இருக்குது. ரேணுகா வந்து மொத பொண்டாட்டி குழந்தைங்க. நம்மளோட என்னடா மொத பொண்டாட்டி குழந்தையா? ஆமாங்க, ரேணுகா வந்து மொத பொண்டாட்டியோட குழந்தை ட்வின்ஸு. அவங்க ஒரு சண்டை பிரச்சனையில் என்ன பண்ணுறாங்கன்னா பிரிஞ்சிடுறாங்க. அப்போ ஒரு குழந்தைய நம்ம கதிரேசங்கிட்டையும் இன்னொரு குழந்தைய அவங்க கூப்பிட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பிறந்த பொண்ணு தான் நம்ம நிஷா. இப்படி போயிட்டு இருக்கிற இந்த டைமில் தான் நம்மளோட கதிரேசனுக்கு மொத பொண்டாட்டிக்கு பிறந்த ரெண்டாவது குழந்தை இருக்குது பார்த்தீங்களா. மொத குழந்தை நிஷா, ரெண்டாவது குழந்தை சாரி மொத குழந்தை வந்து ரேணுகா, ரெண்டாவது குழந்தை வந்து பவித்ரா. அந்த பவித்ரா தாங்க இந்த பவித்ரா. என்னடா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாம், இதுதாங்க உண்மை. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் வந்து நம்ம கதிரேசனுக்கும் அவங்களோட ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் பிரச்சனையாகி, ஏன்னா இவர் சைடில் செட்டப் வச்சுக்கிட்டாங்களே, அந்த செட்டப்புக்கு பிறந்தவங்க தான் நிஷா. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல், நீ எப்படியானா போ, நான் கிளம்புறேன், என் குழந்தைங்களை தூக்கிட்டு கிளம்ப, ஒரு குழந்தை எனக்கு ஒரு குழந்தை உனக்குன்னு ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் போட்டு மொதல் குழந்தைய கதிரேசனுக்கிட்டையும் ரெண்டாவது குழந்தைய அவங்களும் கூப்பிட்டு போயிடுறாங்க. அந்த ரெண்டாவது குழந்தை தாங்க பவித்ரா. அவங்க வந்துட்டு போயிட்டு நல்லபடியாக தாங்க இருக்காங்க. ஆனால் போன இடத்துல நிறைய பேர் ஏமாற்றி தேவையில்லாமல் இவங்களை சொத்தெல்லாம் பிடிங்கி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சதுனால அவங்களும் இறந்துடுறாங்க. ரெண்டாவது நம்ம பவித்ராவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம மாதிரி மென்டல் ஆகி பைத்தியம் மாதிரி ரோடு ரோடாக சுற்றிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம விஜய்க்கு யாரா சொன்னது அப்படின்னு கேட்குறீங்களா? விஜய்க்கு யார் சொன்னா அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு யார் சொன்னா அப்படின்ற விஷயத்தை நான் ரொம்ப முக்கியமாக பேச விரும்புகிறேன். ஆமாங்க, என்ன சொல்கிற, உனக்கு எப்படி தெரிஞ்சு இந்த விஷயம்? இவங்க தான் மொதல் பொண்டாட்டியோட ரெண்டாவது பொண்ணு, உனக்கு எப்படி தெரியும், நீங்கள் சொல்கிறது உண்மையான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நேற்று கமெண்ட் செக்ஷனில் என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் சொன்னாங்க, மொத்த கதிரேசனுக்கு வந்து 2 பொண்டாட்டி, மொதல் பொண்டாட்டிக்கு பிறந்த 2 குழந்தைங்கள ஒரு குழந்தைய அவங்க வச்சுக்கிட்டான், ஒரு குழந்தைய அவங்க அம்மா தூக்கிட்டு போயிட்டாங்க, அந்த குழந்தையா பிறந்த பவித்ரா தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருங்க. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எல்லா புகழும் எல்லா கிரீடும் அவருக்கே சேரட்டும், ஓகேங்களா? அவர் சொன்னது தான் இது. ஸோ இப்படி நடந்துட்டு இருக்க இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட விஜய் நம்ப முடியாமல் ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரத்தில் மல்லிக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிடுது. எப்படி தெரிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து மல்லிகால அட்டன் பண்ணுறதுக்கு பதிலாக கட் பண்ணுறதுக்கு பதிலாக மாற்றி அட்டன் பண்ணி பாக்கெட்டில் தெரியாமல் போட்டுடுறாங்க. அப்புறம் ஆசிரமத்தில் போனது பேசுனது எல்லா விஷயமும் நம்ம மல்லிக்கு தெரிஞ்சிருதுங்க. அதுக்கப்புறம் இவர் ஏன் என்கிட்ட மறைக்கிறாரு, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அழுறாங்க. நம்ம விஜயோ, இல்லை மல்லி, நீ எதனா தப்பாக எடுத்துப்பேன்னு நினச்சி பயந்துட்டேன், அதனால தான் உங்ககிட்ட எதுவும் சொல்லலை அப்படி இப்படின்னு சொல்ல, ஏங்க நான் இத்தனை நாள் எல்லாமே பார்த்துட்டேன், இதுக்கப்புறமும் நாங்கள் நம்ப மாட்டீங்களா அப்படி இப்படின்னு மல்லி கதறி அழுறாங்க. ஐயோ மல்லி அழாத மல்லி, ஐயோ எப்பப்பா எம்மம்மா அப்படின்னு சொல்லிட்டு துடிக்கிறாங்க, தவிக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறதுங்க, எவ்வளோ பண்ணாலும் நம்ம விஜய் பண்ண தப்பு மிகப்பெரிய தப்பு. மல்லிக்கு தெரியாமல் எப்படிங்க ரேணுகாவை கொண்டு போய் ஆசிரமத்தில் சேர்க்கலாம்? மல்லியை கூப்பிட்டு தான் மல்லியை வந்து அழகாக சேர்த்துருப்பாங்க. ரேணுகா இல்லைங்க, பவித்ரா. ஸோ இப்படி இருக்க சொல்ல மல்லிக்கு செம்ம காண்டாகுதுங்க. இதுக்கப்புறம் என்னென்ன ஆகுது, மல்லி விஜய் என்னை விற்று அப்படின்ட்டு ஓட போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்த அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம same subscribe, support, like, share பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், இந்த இப்போ போடுற அந்த வீடியோவில் சொன்ன ஸ்டோரி எனக்கு சொன்ன என்ன சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. Tata, see you, bye.